பர்சனாலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருவரும் இது வந்து எவால்வ் ஆகி மக்கள் தலைவர்களாக மாறக்கூடிய ஒரு ப்ராசஸ். பார்ட்டி அதுக்கெல்லாமே ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டே இருக்கு. இங்க வந்து முன்னாள் முதல்வர்களாக இருந்த திரு கருணாநிதி அவர்களும் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் அவர்களுடைய நீண்ட அனுபவம், ஆளுமை என்பது ஒவ்வொரு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களையும் ஈர்க்கக்கூடியதுதான். கண்ணு முன்னால இன்னும் ஆல் இந்தியா தலைவர்கள் எல்லாருமே எங்களுக்கு உதாரணமாக இருந்தாலும் கண்ணு முன்னால இருக்கிற பொலிட்டிக்கல் லீடர் எப்பவுமே ஒரு இன்ஸ்பிரேஷனா இருப்பாங்க. அவங்க கிட்ட நம்மளுக்கு பிடிச்ச விஷயம், அவங்க கொள்கை பிடிக்காது, இதெல்லாம் நல்லா நிறைய இருந்தா கூட கண்ணு முன்னால இருக்கிற ஒரு லீடர்ஷிப் எப்போ இன்ஸ்பிரேஷனா இருக்கும். அந்த விதத்துல அவர் சொன்ன உதாரணம் தான் அது.
மேடம், தரமா வேளாண் கருவிகள் தரமற்ற முறையில் தரப்பட்டதாக சொல்லி தேனி மாவட்டத்திலிருந்து எல்லா பக்கத்துலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. வேளாண் கருவிகள் கடப்பாறை, இந்த மம்முட்டி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து 700 ரூபாய்க்கு கொடுத்துருந்ததை தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த வருஷம் 1500 ரூபாய் பண்ணியிருக்கிறாங்க. இது சம்பந்தமா உங்களுக்கு நீங்க உங்களோட கருத்து என்ன?
எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் தரமான பொருட்களை அது வந்து சரியான மக்களுக்கு சென்றடைய வேண்டும், அதை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியா இருக்கோம். அந்த மாதிரி முறைகேடுகள் தகுந்த ஆதாரத்தோடு கிடைச்சால் நிச்சயமாக சட்டப்பேரவையிலே கேள்வி எழுப்ப நான் தயாரா இருக்கேன். ஆதாரத்தோடு வந்தால் நான் கேள்வி எழுப்புவேன்.
மேடம், நீங்க கூட்டணி இவ்வளவு சலசலப்பு சொல்றீங்க. ஆனா ஈரோடு ஈஸ்ட்ல உங்க பிரச்சாரத்தையே அவங்க அதிமுக விரும்பல. நிறைய இடத்துல அவங்க
பிரச்சாரத்தை விரும்பாம தான் எங்க தலைவர் போகும்போது முன்னாள் அமைச்சர்கள், கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் கூட இருந்தாங்களா?
பிளக்ஸ் பேனர்லயே தவிர்த்தாங்களா மேம்?
அதுக்கப்புறம் எல்லாம் போச்சு. ஆரம்பத்துல பிரச்சனை இருந்து அதுக்கப்புறம் எல்லாம் சரியா போச்சு. இந்த கூட்டணி நல்லா இருக்குங்க, ஒரு பிரச்சனை இல்லைங்க. நீங்க இதை சரியா புரிஞ்சுட்டு news போட்டீங்கன்னா போதும். நன்றி.